ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தைப்பூச திருநாளில் பழனிமலைக்கு சென்று முருகனோட அருளால் நமக்கு கல்வி, ஞானம், செல்வம் அனைத்தும் வழங்கக்கூடிய, அதாவது நோய் நொடியற்ற வாழ்க்கை, இதை அனைத்தையும் அருளக்கூடிய முருகன், பழனிமலை முருகனோட அருளை இந்த காலகட்டத்தில் நமக்கு கோவில் செல்ல முடியாத நாட்களில் நம்ம வந்து வீட்டிலேயே எளிமையாக இந்த விரத முறைகளை ஃபாலோ பண்ணி ஒரு சில பூஜையை நம்ம வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா முருகனோட முழுமையான அருளும் நமக்கு கிடைக்கும். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த தைப்பூச நாளில் நான் விரதம் இருக்காதவர்களும் நம்ம வீட்டில் முருகனுக்கு இந்த பொருளை நெய்வேத்தியமாக படைச்சு கந்தா போட்டேன்னு சொல்லி மனதார உருகி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கேட்ட வரத்தை நமக்கு பழனிமலை முருகன் நமக்கு அருள்வார். ஸோ அதை பற்றின வீடியோ பார்க்கலாம். முருகனுக்கு மிக உகந்த நாளில் தைப்பூச திருநாளும் ஒன்று. ஸோ அந்த தைப்பூச திருநாளில் வந்து பற்றின ஒரு சில தகவல்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அசுரர்கள் வந்து தேவர்களை வந்து மிகவும் துன்புறுத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதனால வந்து அசுரர்களுக்கு பயந்து தேவர்கள் வந்து மறைந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. தேவர்கள் வந்து தேவர்குல தலைவன் கிட்ட போய் முறையிடுறாங்க. ஸோ தேவர்குல தலைவனால வந்து இந்த அசுரர்களை என்னால் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லி பிரம்மா கிட்ட போறாங்க. பிரம்மாவும் அவரால் முடியாதுன்னு சொல்றாரு. அதே மாதிரி விஷ்ணு பகவான் கிட்ட போகவும் அவராலேயும் என்னால் அவங்கள அழிக்க முடியாது அப்படின்னு சொல்ல சிவபெருமான் கிட்ட போகவும், ஸோ இந்த எங்களுக்கு வந்து கால காலமா அந்த அசுரர்களோட தொல்லை இருக்கு, இந்த அசுரர்களோட தொல்லையில இருந்து எங்களை வந்து பகவானே நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி தேவர்கள் வந்து முறையிடுறாங்க. ஸோ அதுக்கு சிவபெருமான் வந்து அவரோட நெற்றிக்கண்ல இருந்து ஒரு ஆறு தீப்பிழம்புகளை வந்து உருவாக்கி ஸோ அதை தான் வந்து ஆறு குழந்தைகளை உருவாக்குறாரு. ஸோ அதை அவங்க அந்த ஆறு குழந்தைகளும் தி கார்த்திகை பெண்கள் கிட்ட பல கலைகள் வந்து கற்று எல் கார்த்திகை பெண்களிடம் வந்து அனைத்து கலைகளையும் கற்றி சிறந்த வீரரா முருகப்பெருமான் திகழ்றாரு. ஸோ கற்று தேர்ந்ததுக்கு அப்புறம் கலைகளை எல்லாம் கற்று தேர்ந்ததுக்கு அப்புறம் பார்வதி தேவி வந்து அவருக்கு வந்து வேல் வழங்கி போர் புரியறதுக்கு அனுப்புறாங்க. ஸோ அந்த நாள், அந்த வேல் வழங்கிய நாளை தான் தைப்பூச திருநாளாக கொண்டாடுறோம். அந்த நாள் எப்போ வரும் அப்படின்னா தை மாதத்துல பூச நட்சத்திரத்துல பௌர்ணமி திதியும் சேர்ந்து வர நாளை தான் நம்ம வந்து க தைப்பூச திருநாளா நம்ம வந்து வழிபாடு பண்றோம். அதாவது பௌர்ணமியும் தைப்பூசமும் எப்போ வந்து காலையில இணைஞ்சிருக்கோ அந்த நாளை தான் நம்ம வந்து தைப்பூசமா வந்து நம்ம கொண்டாடுவோம். ஸோ அப்படி இணைஞ்சிருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமியும் தைப்பூசமும் இணைஞ்சிருக்கிறது. தைப்பூசம் பிறக்கிறது வந்து ஐந்து முப்பதுல இருந்து பிறக்குது. அதாவது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. ஸோ அந்த நாள்ல வந்து நமக்கு அஞ்சரையிலிருந்து அன்னைக்கு முழுவதுமே பூச நட்சத்திரம் இருக்கு. அன்னைக்கு முழு ம நேரத்திலையும் நம்ம எந்த நேரத்துலனாலும் நம்ம வழிபாடு பண்ணலாம். காலையில ஒன்பது டு பத்தரை வந்து யமகண்டம். ஸோ அந்த நேரத்தை தவிர்த்துருங்க. அதே டயத்துல வந்து ம மதியம் வந்து ராகு காலம் வந்து மூணு டு நாலு முப்பது வரைக்கும் இருக்கு. அந்த நேரமும் சாமி கும்பிட்றதை தவிர்த்துருங்க நீங்க.
இப்போ நாற்பத்தெட்டு நாள் சில பேர் விரதம் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க கோவில் போயிட்டு வந்து விரதத்தை முடிச்சுக்குவாங்க. இல்லை அந்த காலகட்டத்தில் நம்மளால போக முடியல அப்படின்னா வீட்டிலேயே சாயங்கால நேரம் சாமிக்கு படையல் படைச்சு நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். இப்போ தைப்பூசம் தன்னைக்கு மட்டும் நம்ம விரதம் இருக்கிறது அப்படின்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் விரதம் இருந்து நம்ம படையல் போட்டு சுவாமிக்கு படைக்கலாம். ஸோ அப்படி விரதம் இருக்க முடியாதவங்க ஒரு நேரம் சாப்பிடாம இருந்து மதியம் வந்து பிற்பகல் வந்து நம்ம சுவாமிக்கு படைச்சு நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், விரதத்தை முடிச்சுக்கலாம். சுவாமிக்கு படைக்கிறதா இருந்தா அப்படின்னா நம்ம சக்கரை பொங்கல், பால் பாயசம், ஸோ அப்படி எதுனாலும் படைக்கலாம். பாலில் செய்யப்பட்ட பொருட்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். ஸோ இல்லை சாதம் வச்சு நம்ம காய் வச்சு பால் பாயசம் வச்சு படைக்கிறதுனாலும் படைச்சு அன்னைக்கு நம்ம விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். அப்படி முடியாத பட்சத்துல ஒரு டம்ளர் பால் கூட நெய்வேத்தியமா வச்சு நமக்கு பண்ணா முருகனோட மனசு முழுமையா குளுமை அடையும். பழனி முருகனுக்கு பாத்தீங்க அப்படின்னா பால் அபிஷேகம் மிக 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 உகந்தது. பழனி முருகன் சிலையே ரொம்ப ஹீட்டானது. ஸோ அதனால பால் வந்து ரொம்ப உகந்தது. பால் அபிஷேகம் பண்ண பண்ண அவரு குளுமை அடைவாரு. ஸோ அதனால பால் அபிஷேகம், பால் காவடி இதெல்லாம் முருகன் கோயிலுக்கு இன்று வரைக்கும் நமக்கு அதுதான் எடுத்துட்டு போவாங்க. அப்படி பண்றதுனால நம்ம வீட்டுல வந்து வறுமை நீங்கும். ஸோ எல்லா வித கல்வி, ஞானம், செல்வம் அனைத்து வளமும் நமக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம், ஆஹ் பில்லி சூனியம், ஸோ கெட்ட சக்திகள் இதெல்லாம் வந்து நம்ம கிட்ட இருந்து விலகும். பால் மட்டும் நெய்வேத்தியம் பண்ணாலே போதும், முருகன் வந்து மிக மிக சந்தோஷம் அடைஞ்சு அவருக்கு வந்து நமக்கு வேண்டிய வரத்தை நம்ம கொடுப்பாரு. காவடி எடுப்பதோட பலன், அதே மாதிரி பழனி மலை வந்து ஆவினன்குடியிலேயே உருவாச்சு, எப்படி உருவாச்சு அப்படிங்கிற கதை நம்ம வீடியோல சேனல்ல நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்குறதா இருந்தால் அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம Anmeegam Kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.